والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் பல நபிமார்களுக்கு பல அற்புதங்களை வழங்கியிருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விலங்குகளோடு பேசினார்கள், எறும்போடு பேசினார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பலவற்றை வசப்படுத்தியிருந்தான் என்பதையெல்லாம் நாம் அறிவோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த எல்லா அற்புதங்களையும் அவர்களுக்கு ஒரு சேர அல்லாஹ் கொடுத்திருந்தான். எல்லா படைப்புகளும் அவர்களுக்கு கட்டுப்படும். ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்தில் இருந்தார்கள். அவர்களோடு நான் இருந்தேன். அவர்கள் தம்முடைய இயற்கை தேவைக்காக சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை தேவைக்காக செல்கிற நேரத்திலே தூரமாகவும் செல்வார்கள், தமக்கு முன்னால் மறைப்பையும் ஏற்படுத்தி கொள்வார்கள். இந்த ரெண்டும் அவர்களுடைய வழமையான ஒரு பழக்கம். ஒரு திறந்த வெளி தூரமாக சென்றார்கள். மறைப்புக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மரங்கள் தனித்தனியாக இருந்தது. அவ்விரண்டு மரங்களை பார்த்து சொன்னார்கள், இன் காதி, எனக்கு கட்டுப்பட்டு வாருங்கள் என்று சொன்னான். அந்த ரெண்டு மரங்களும் ஒரு சேர, ஒரு ஒட்டகம் தன்னுடைய ஒட்டக ஓட்டிக்கு எப்படி கட்டுப்பட்டு வருமோ அவ்வாறே பெருமானார் அழைத்ததும் இரண்டும் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அந்த இரண்டு மரங்களை மறைவாக வைத்து தன்னுடைய தேவையை முடித்தார்கள். தேவை முடிந்ததும் அவ்விரண்டுக்கும் உத்தரவிட்டார்கள், நீங்கள் இருவரும் உங்கள் இடத்திற்கே சென்று விடுங்கள். அவை இரண்டும் முன்பிருந்த அதே இடத்திற்கு சென்று விட்டன. இமாம் முஸ்லிம் அவர்கள் தம்முடைய சஹீஹ் நூலிலே இதை பதிவு செய்கிறான். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் மரங்கள் உட்பட அனைத்தும் கட்டுப்படக்கூடியதாகவே அல்லாஹ் அவர்களை ஆக்கியிருந்தான். இவை அனைத்தினுடைய மொழிகளையும் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தான். எனவேதான் உஹது மலை மீது அவர்கள் ஏறிய போது அந்த மலை பெருமானார் ஏறுகிற ஆனந்தத்தால் குலுங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குலுங்கக்கூடிய மலையை பார்த்து சொன்னார்கள், உஸ்புத், நீ குலுங்க வேண்டாம், உன் மீது இருப்பதெல்லாம் ஒரு நபி இருக்கிறார்கள், ஒரு சித்திக்கும் ஷஹீதும் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அந்த மலைக்கும் பெருமானாருடைய அந்த உரையை கேட்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இப்படி உலகத்திலுள்ள எல்லா படைப்புகளோடும் அவர்கள் உரையாட முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதுன் நபவியிலே மெம்பர் செய்யப்படுவதற்கு முன்னால் ஒரு மரத்தூண், அந்த மரத்தூணிலே சாய்ந்து அவர்கள் பிரசங்கம் செய்வார்கள்.
பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக மதீனாவுடைய ஒரு காட்டு பகுதியினுடைய மரத்திலிருந்து அவர்களுக்கு மெம்பர் செய்யப்படுகிறது. அந்த மெம்பர் செய்து தயாராகி மஸ்ஜிதிலே வைக்கப்பட்டதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரில் ஏறி பிரசங்கம் செய்யவில்லை. அதற்குள் அங்கே ஒரு அழுகை சத்தம் கேட்கிறது. எல்லோரும் பார்க்கிறார்கள், இந்த அழுகை சத்தம் எங்கிருந்து வருகிறது? பார்த்தால் அந்த மரத்தூண் அழுகிறது. இதுவரை தம்மீது சாய்ந்த அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்போது தம்மை விட்டுவிட்டு மெம்பரிலே ஏறிவிடுவார்களே, பெருமானார் தம் மீது சாய்கிற ஒரு பாக்கியம் தம்மை விட்டு விலகி போகிறதே என்று அது அழுதது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரத்தூணை ஒரு குழந்தையை அழைப்பது போல அணைத்தார்கள். அதனுடைய அழுகை சத்தம் நின்றது. அப்போது சொன்னார்கள், வலவுலம் அல் தசிமுஹு, நான் இந்த மரத்தூணை அணைத்திருக்காவிட்டால் லஹன்ன இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை அது அழுது கொண்டே இருந்திருக்கும் என்று சொன்னார். அப்போ மரங்கள் பாறைகள் எல்லாமே அவர்களுடைய உரையாடலை கேட்டது, அவர்களோடு பேசியது, தம்முடைய மனக்குமுறலை அவர்களுக்கு வெளிப்படுத்தியது. இந்த அற்புதத்தை அல்லாஹ் அவர்களை தவிர வேறு யாருக்குமே வழங்கவில்லை. எனவேதான் எல்லா படைப்புகளுடைய நேசராக அவர்கள் இருந்தாங்க. அவர்கள் செல்ல பிராணியாக வைத்திருந்த ஒட்டகம்தான் கஸ்வா. அவர்கள் நிறைய பிராணிகளையும் வளர்த்தார்கள். ஒவ்வொரு பிராணிக்கும் ஒரு பெயரும் வைத்தாங்க. அப்போ வீட்டிலே பிராணிகளை வளர்ப்பது, பெயர் வைப்பது, இதுவும் கூட அவர்களுடைய வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த பிறகு இந்த கஸ்வா ஒட்டகம் எதையுமே சாப்பிட மறுத்து விட்டது. மக்கள் எதை எதையோ சாப்பிட கொடுக்குறாங்க, தீனி கொடுக்குறாங்க, ஆனால் சாப்பிடலை. பெருமானார் இறந்த சில நாட்களில் சாப்பிடாமலேயே அந்த ஒட்டகமும் இறந்து விட்டது. இதுதான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். மற்ற நபிமார்களுடைய அந்த அற்புதங்கள் அவர்களது காலத்தோடு முடிந்து விட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய இந்த மார்க்கம், இந்த குர்ஆன், இவைகளெல்லாம் கியாமத் நாள் வரை நீடித்திருக்கிற அற்புதங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மகத்துவத்தை அறிந்து அவர்களை நேசிக்கிற மக்களாக, பின்பற்றுகிற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக.